அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 9/11/2025 ஐப்பசி 23 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி. அன்று மாலை 6 மணிக்கு மேல் இரவு 11 மணிக்குள் ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். அது பூஜை அறையில் அமர்ந்தாலும் சரி, தொழில் ஸ்தானத்திலையும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் ஹாலில் கூட அமர்ந்து இதை செய்யலாம். உங்கள் கையில், உள்ளங்கையில் கொஞ்சமாக கல் உப்பு அல்லது ஏதேனும் உப்பு கையில் எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்துட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கண்களை மூடி ஓம் நமோ வராகி, ஓம் நமோ வராகி, ஓம் நமோ வராகி அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. உங்களது வலது உள்ளங்கையில் சிறிது உப்பை வைத்துக்கொண்டு ஓம் நமோ வராகி என்று 9ஆம் தேதி வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லி, அதன் பிறகு அந்த உப்பை சிறிது தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தகவல் அன்பு சொந்தங்களே, உலகத்தில் உள்ள அத்துணை தெய்வ சக்திகளின் உறைவிடம் ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் அருளை, சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. உலகத்திலேயே முதல் முறையாக தெளிவான தமிழில் எளிமையான நடையில் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 11 நாட்கள் வகுப்பாக ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து கற்றுத்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் ஸ்ரீ சக்கரத்தின் தமிழ் மூல மந்திரம் போதிக்கப்படும். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த வகுப்பு நடத்த போறேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் சேரலாம். சேர விருப்பம்னா டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.